திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 15வது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய 10வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வெஞ்சின பரி அழல் மீது போர்த்திடும் அஞ்சன புகையென ஆலமாம் என செஞ்சுடர் படிவமேல் செறித்த மாமணி கஞ்சுகக் கடவுள் பொன் கழல்கள் ஏத்துவான். வெஞ்சின பரியழல் மீது போர்த்திடும் அஞ்சன புகையென, கடுங்கோபத்தை உடைய மிக கோபம் வடவா அக்னி என்று சொல்லக்கூடிய வடவாக்கினுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த கரும் புகை போன்ற வடிவமும் நஞ்சு போலும் அப்படி இருக்கக்கூடிய மிகுந்த கோபம் கொண்டு இருக்கக்கூடிய செவ்வொளி வீசும் திருமேனி மேலே அந்த ஆலமாம் என செஞ்சுடர் படிவம் மேல் செறித்த மாமணி, அப்படியே அவருடைய திருமேனி மேல மணி போல அந்த செவ்வொளி வீசிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அவருடைய திருவடிவம் அதன் மேல் செறித்த மாமணி கஞ்சுக கடவுள் பொன்கழல்கள் ஏத்துவாம். அதிலே ஒரு கரிய நிற சட்டையை அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய கடவுளாகிய பைரவ பெருமானினுடைய அழகிய திருவடிகளை போற்றி வணங்குவோம் என்று சொல்லி முன்னும் பைரவ பெருமானை வணங்கி புராணத்தை தொடர்கின்றார் நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.